Hi all, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Chicken Gravy எப்படி பண்ணுறது சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருந்த புலாவ் சாப்பாடு போட்டுட்டு அதோடு வந்து Chicken Gravy எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். ஸோ Chicken Gravy video வந்து இதில் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா சிக்கனை வந்து மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு இதில் வந்து கடாய் காய வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி சிக்கனுக்கு வந்து எப்பயுமே நம்ம பட்டை இலை, மசாலா, இந்த கிராம்பு, அப்புறம் லவங்கம் இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக போட்டால் தான் அந்த சிக்கனோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் நான் எப்பயுமே அதிகமாக போடுவேன். அதோட சோம்பும் அதிகமாக நான் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறமா வெங்காயம் ரெண்டு மூணு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டு அது நல்லா ப்ரௌன் கலரில் ஓரளவு மாட்ரேட்டாக வெந்துடும்ல, அந்த அளவு நம்ம வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நான் அதிகமாக சேர்த்துப்பேன். நான்வெஜ்ஜில் மட்டும் எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு வராது, நல்லாயிருக்கும் சாப்பிடவும் டேஸ்ட்டாக உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். இதுவும் நல்லா வந்து கொஞ்சம் டார்க் ப்ரௌன் வரும்போது நம்ம என்ன பண்ணிடலாம், தக்காளியை போட்டுக்கலாம். ஸோ தக்காளி போட்டுட்டு நல்லா அதோடு சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கணும். ஸோ ரெண்டுமே வந்து நல்லா வேகணும்ல, அதனால நான் என்ன பண்ணுவேன், தக்காளி போட்டுட்டு கொஞ்சம் நான் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டிருப்பேன். இதில் வந்து நம்ம கருவேப்பிலை போடவே இல்லை, கருவேப்பிலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கருவேப்பிலை போட்டுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக என்ன பண்ணிக்கலாம், நம்ம தாளிக்கலாம். அதாவது நல்லா கலரி விட்டுட்டு நல்லா அது பாதி வேகும் போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா கலரணும். ஸோ சிக்கன் வந்து அதில் நல்லா வேகணும், அந்த ஜூஸியில் வந்து நல்லா வேகணும். சில பேர் சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், சொன்ன மாதிரி என்ன பண்ணுறாங்க, நெ நிறைய பேர் உடனே உப்பு போட்டுருவாங்க, உடனே குழம்பு குழம்புத்தூள் போட்டுருவாங்க. அப்படி பண்ணாதீங்க. சிக்கன் வந்து நல்லா அந்த ஜூஸில் வேகணும், அந்த வெங்காயம் தக்காளியில் மிக்ஸ் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலரை விட்டு உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுங்க. எவ்வளோ காரம் வேணுமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் வேணுமோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா போட்டுட்டு கலரி விட்டுருங்க. அப்புறமா என்ன பண்ணுங்கள், எவ்வளோ தண்ணி வேணுமோ எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நான் வந்து கொஞ்சம் தான் ஊற்றிக்கிட்டேன், ஒரு கிளாஸ் அளவு நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு நல்லா திக்னஸ் வர்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை ஊற்றிக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவேன். நம்ம ஸ்லோவாக தான் நான் வைப்பேன். ரொம்ப அவசர அவசரமாக வீட்டுக்கு வேணும் இப்போயே அவங்க சாப்பிடணுன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நான் இது பண்ணுவேன். இல்லை நான் ஸ்லோவாக செய்யணும் அப்படின்னும் போது நான் ஸ்லோவாக செஞ்சுட்டு என்ன பண்ணுவேன், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கனை நல்லா வேக விடணும். எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வச்சா சிக்கன் வேகாது, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா தான் சிக்கன் வேகும். அதுக்கப்புறமா பெப்பர் பண்ணுவோம். லாஸ்ட்டாக நீங்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி பெப்பர் தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ச செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பெப்பர் போடுறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது சிக்கன் சாப்பிட்றதுனால. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், இறக்கிடலாம். ஸோ கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து லா எப்பயுமே ஏதோ ஒன்று செய் நம்ம நான்வெஜ் செய்கிற போதுலாம் நடுவில் போடாதீங்க, லாஸ்ட்டாக இறக்கும் போது போடுங்க கொத்தமல்லி கருவேப்பிலை. இன்னும் நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும். அந்த சிக்கனோட அந்த ஸ்மெல் வரும்ல, அந்த நீச்ச ஸ்மெல் சொல்லுவாங்க, அது வந்து நம்மளுக்கு தெரியாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈவினிங் வரைக்கும் நீங்கள் இப்போ மார்னிங் லஞ்சுக்கு செய்கிறீங்கன்னா டின்னர் கூட நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி இதுக்கு புலாவ் சாப்பாடோட நம்ம சிக்கன் கிரேவியை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் இப்போ பார்த்தீங்க புலாவ் சாப்பாடு போட்டு சிக்கன் கிரேவியை வச்சு நான் வந்து எங்கள் வீட்டுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சிக்கனும் செய்யலாம். நான் வந்து இன்னொரு நாள் வந்து வேறு மாதிரி Chicken Gravy எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு எனக்கு கமெண்ட். இதுக்கப்புறம் என்னோடய சேனலில் நிறைய நான் ஹெல்த்தி டிப்ஸ் தாங்க கொடுக்க போகிறேன். ஸோ என்னோடய சேனல் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஹெல்த்தியாக வாழணும்னு நினைக்கும் போது நம்ம ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும். ஸோ எல்லா பேர் நியூஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது சிக்கன் வந்து மறுநாள் சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகி நிறைய பேர் டெத் ஆகிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. சிக்கன் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் வீட்டுக்கு தேவையானது மட்டும் செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவு இந்த மாதிரி சிக்கன்லாம் செய்யும் போது நைட்குள்ளே ஃபினிஷ் பண்ண பாருங்கள். அது அப்படியே மிச்சமானாலும் தயவுசெய்து சாப்பிடாதீங்க. சா ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் நம்ம சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு அன்றைக்கி நைட்டே முடிச்சிடலாம், அந்த சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அது நெக்ஸ்ட்டு டே மிச்சமானால் தயவு செய்து குப்பையில் போட்டுருங்க. தேவையில்லாமல் சாப்பிட்டு ரிஸ்க் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் அலைஞ்சு ஃபுட் பாய்சன் ஆகி இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிறுமி இறந்துருக்காங்க லாஸ்ட் வீக். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.